நம்ம ஊர்ல வெளிநாட்டு வேலைக்கு வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா, யார் வந்து சாவர வரைக்கும் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்ல வரது கிடையாதுங்க. போகிறோம், எதை சம்பாதிக்க கொஞ்சம் கடன் அடைச்சிட்டு வருவோம் அப்படின்னு. அது வந்து தான் கடன் கிடையாதுங்க. குடும்பத்தால் ஏற்பட்ட கடன் அடைக்கிறதுக்கு வருவோம், இல்லை அக்கா தங்கச்சி கட்டி கொடுக்க வருவோம், இல்லை ஒரு வீடு கட்டணும்னு வருவோம், இல்லை யாராவது ஒரு கமிட்மெண்ட் உருவாக்கிறாங்க, அதை அடைக்கிறதுக்கு தனக்காக வந்து எங்கள் வெளிநாட்டில் உள்ளவங்க வந்து சம்பாரித்து தனக்காக வச்சுக்கிறதே கிடையாது. தியாகிகள், வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாமே தியாகிகள். இந்த என்ன அந்த ஜென்மம் பிறந்தோம் வச்சோம் அப்படின்னு தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க தான். எதுக்கு பிறந்தோம் எதுக்கு வாழ்ந்தோன்னே தெரியாது. எந்த இன்ப துன்பம் சந்தோஷம் எதுவுமே அவனுக்கு கிடையவே கிடையாது. ஒன்லி செக்கு மாடு மாரி வந்து காலையில் வேலைக்கு போகணும், சாயந்தரம் வரணும், காலையில் வேலைக்கு போகணும், சாயந்தரம் வரணும். இதுதான் வந்து வெளிநாட்டு வேலையை தவிர ஒரு ட்ராவல் வரும்போது தான் சந்தோஷம், அப்பா வெளிநாட்டு போக போகிறேன்னா அப்படின்னு ஃப்ளைட் ஏறும்போது தோணும். ஆனால் அடுத்தடுத்த ட்ராவல் வந்து எப்படா இதெல்லாம் முடியும் அப்படின்னு தோணும். ஏன் ஒரு வேளை வந்து மரணிக்கிற வரைக்கும் வேலை பார்க்குறேன்னா குடும்பத்தில் உள்ளவங்க வந்து இந்த லாரியில் போகிறவங்க நீங்கள் சொல்லுங்கள், குடும்பத்தில் உள்ளவங்க ஏற்படுத்துகிற கமிட்மெண்ட்டால் தான் இங்கே கிடக்குறாங்களே தவிர இவங்களுக்காக ஒன்றுமே கிடையாது. கடைசி டைமில் வந்து இவங்களுக்கு டீ குடிக்க கூட காசு இல்லாமல் தான் இருந்துகிட்டு இருக்காங்க வெளிநாட்டில். ஸோ வெளிநாட்டில் வந்து யாரும் வந்து விருப்பப்பட்டு இருக்கிறதில்ல லாங் டைம் லேபர்.